வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டு நம்ம முன்னாடி ஏற்கனவே plumbing வேலை பார்த்த வீடு தான். அதுக்கு வந்து டாப்பில் வந்து ஹெட்ரூம் போட்டு 2 ரூமு ப்ளஸ் அட்டாச் bathroom போட்டிருக்காங்க. அது plumbing டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது கீழ் ஃப்ளோர் வந்து நம்ம வேலை பார்த்தது தான், அது லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ மே ஃப்ளோரில் கொஞ்சம் plumbing கன்சீல்டு ஒர்க்கு தான் பண்ணுறேன். சும்மா சாதாரண டேப்பு தான், அது தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன் டீட்டெயிலாக எந்தெந்த டைரக்ஷனில் வச்சுக்கலான்னு. இங்கே ஒரு வாஷ் பேசன் கேட்டிருக்காங்க. அதுக்காக 2 அடியில் 1.5 அடி 1.5 பைப்பை தூக்கி விட்டுட்டு அதுலேருந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. bathroom லாம் உடச்சி கன்சீல் பண்ணியாச்சு ரெடியாக. நம்ம இந்த சைட்லேருந்து இப்போ லைன் வந்து இன்புட் லைன் வந்து இதில் வந்து 2.5 அடி வெஸ்டர்னுக்கு விட்டுட்டு ப்ளஸ் இதுக்கு சென்ட்ரு பண்ணி நம்ம வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். 3 அடி தான் விட தேவையில்ல, 2 அடி வந்தால் அந்த பேஷனோட மோனா கரெக்டாக வந்துடும். இப்போ இது வழியாக ஜம்பர் போட்டு டீ போட்டு அந்தாண்ட டெலிவரி இன்புட்டு தண்ணி வர மாரி வச்சுட்டு ஹீட்ருக்கு ஒரு லைன் தூக்கி விட்டாச்சு. அதுலேருந்து கொண்டு வந்து ஹெல்த்து பாஸ் இதுக்கு நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு டேங்க் வச்சாச்சு, ஹெல்த்து பாஸுக்கு ப்ளஸ் வச்சாச்சு. அதுலேருந்து கொண்டு வந்து டீ போட்டு நம்ம வந்து இதை நம்ம வந்து வாட்ரு இதுக்கு வாட்டர் லைனுக்கு வச்சாச்சு. கீழே இருந்து கரெக்டாக 3 அடி வச்சுக்கிட்டா ஃப்ளோர் டாப்பு ஒரு 4 இன்ச்சு போகிறோம், 6 இன்ச்சு கிட்டே போனால் கூட கரெக்டாக 2 2 2.75 வந்துடும். நம்ம இந்த டேப்லேருந்து ஒரு அடியில் ஷவர் பாயிண்ட் வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இந்த சைடு எல்லாம் கொண்டு வந்து நேராக வாஷ் பேசனுக்கு பொத்து விட்டு ஆர்எஃப்டி முக்கால் கரை ஆர்எஃப்டி போட்டாச்சு. இந்த மாதிரி ஹீட்டருக்கு நார்மலாக இது பக்கத்தில் ஒரு 4 இன்ச்சு வச்சுட்டு சென்ட்ரு பண்ணி 4க்கு 4 வச்சுட்டு கரெக்டாக தூக்கி ஹீட்டருக்கு வச்சாச்சு. இப்போ வந்து இந்த சைடு இந்த லைனை வந்து எல்லாமே கீழேருந்து கரெக்டாக 3 அடி வச்சிங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இதை வந்து நம்ம சென்ட்ரு பண்ணி 4 அடி bathroom இல் 2 அடி சென்ட்ரு பண்ணி பேக்லேருந்து ஒரு 10 இன்ச்சு சென்ட்ரு வச்சுட்டு நார்மலான பேஷன் தான் வைக்க போகிறாங்க. ஓல்டு மாடல் பேஷன் தான் அதே வச்சுருவாங்க. இதில் வந்து 5க்கு 5 5 இன்ச்சு சென்ட்ரு ஃப்ளோர் டாப் 5 inch, இங்கேருந்து 5 இன்ச்சு அங்கேருந்து 5 இன்ச்சு 4 வே ட்ராப் போட்டு லைட்டாக வாட்டம் வச்சு 1.5 எல்லு போட்டு நம்ம வாஷ் பேஷன் தண்ணி வந்து அது வழியாக போகிறதுக்காக வச்சுருக்கோம். அதுக்காக வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இன்னொரு bathroom பார்ப்போம். இப்போ கலவை தான் டச்சப் பண்ணி ஒர்க் பண்ணி ஆகுது. இந்த bathroom வந்து ஒரு அட்டாச் bathroom. இதில் வந்து கார்னர் வாஷ் பேஷன் கேட்டிருக்காங்க. இந்த லைனை இதில் வந்து நார்மலாக அதேமாரியே 2 சைடை சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு ஃப்ளோர் டாப் அந்த சைடு வச்சு நம்ம ஃப்ளோர் டாப் எந்த வே வருது 1.5 pipe கிராஸ் பண்ணாமல் அதுக்கேற்ற மாரி வேலேயே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து ஒரு 45 போட்டு லைட்டாக தூக்கி வாட்டத்துக்கு அந்த சைடு வச்சாச்சு. இதில் ஒரு வாஷ் பேசன் தண்ணி இது வழியாக போய்டும் நம்மளுக்கு. இது வழியாக டேப் பாயிண்ட் வச்சாச்சு. கீழே இருந்து கரெக்டாக இது வந்து 2.5 அடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. 6 அடி இருந்துச்சுன்னா 2 அடிக்கு வந்து நிற்கிறோம். வேஸ்ட் வாட்டர் லைனு கீழேருந்து 2 அடி, மேலே ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு ஆங்கிள் வால் முறுக்கிற அளவுக்கு வச்சிங்க. இது கொஞ்சம் சேஃப்டியாக பார்க்கணும். இது வந்து டோர் ட்ரில் பண்ணுறப்ப கொஞ்சம் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். ஹெல்த் பாசிட்டிவ்க்காக தூக்கி விட்டாச்சு. ஹீட்டருக்கு இன்புட்டு தூக்கி விட்டாச்சு. இது வந்து ப்ளஸ் டேங்க்காக உள்ளது. இதுவே டீ போட்டு டெலிவரி பண்ணிவிட்டு நம்ம டேப்பு இதுலேருந்து கீழேருந்து தான் தூக்கியிருப்போம். இது கரெக்டான டீ போட்டு தூக்குனீங்கன்னா எல் பிராஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக அளவு மாறாமல் கரெக்டாக இருக்கும்.
ஹீட்டருக்கு நார்மலாக உள்ள டைப்பிலே போட்டாச்சு எப்பயும் போல். இது வந்து சாதாரண plumbing work தான். உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிஞ்ச விஷயம், தெரியாதவங்களுக்கு தான் இது ஃபுல்லாக விளக்கமாக புரியும். நிறைய பேர் என்கிட்டேருந்து இந்த வீடியோ தான் பார்த்துட்டு நிறையா பேர் ஒர்க்கே கற்றுருக்காங்க. கொஞ்சம் பார்த்துட்டு ஒவ்வொரு bathroom உக்கும் ஒவ்வொரு மாடலில் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற மாரி உங்களுக்கு காட்டுறோம். இதில் வந்து ஒரு வாஷ் பேசன் கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு ரூம் மாரி இருக்குது, இதில் ஒரு வாஷ் பேசன் கேட்டிருக்காங்க. இது வழியாக இந்த டோட்டல் ஏரியா சென்ட்ரு பண்ணிவிட்டு இது கீழேருந்து 2 அடி வச்சுட்டு மேலே ஆர்எஃப்டியை தூக்கி விட்ருக்கோம். அந்த வாஷ் பேசன் தண்ணி வந்து இந்த சைடாக வெளியில் வந்துட்டு இங்கே வந்து சும்மா செடிக்கு தான் விட்ற மாரி தண்ணி கேட்டிருக்காங்க. அதில் ஃப்ளோர் டாப் வச்சுட்டு அந்த வாஷ் பேசன் தண்ணி இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஸ்டேஜ் மாரி கட்டிப்பாங்க. இதுலேருந்து வாட்டம் வச்சு நம்ம 2.5 pipe ஸ்ட்ரைட்டாக தள்ளியாச்சு. அடுத்தது அதுலேருந்து வாட்டர் லைன் எடுத்து ஓப்பனில் அடிச்சிச்சு. இது வந்து அப்போ ஓப்பன் லைன் தான். இதில் ஒரு டேப்பு கேட்டிருக்காங்க, அதனால் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து சின்னோடு வீடாகிறதுனால இதுமாரி வீடியோ போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக நம்ம வந்து எல்லா டைவர்ட்ரி கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாரி தான் வைக்க முடியும். நாங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.